அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று இதை செய்து ஒரு கோடி கிடைப்பது உறுதி. அந்த வகையில் சிம்மராசினியர்கள் இன்றைய நாளில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்றைய தினம் கார்த்திகை அமாவாசை தினமாக கருதப்படுகிறது. இந்த அமாவாசை என்பது சிம்மராசனியர்களான உங்களுக்கு மட்டுமல்லாமல் அனைவருக்குமே பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க இருக்குதுங்க. அந்த வகையில் இந்த அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன என்று பார்க்கும்போது, அமாவாசை என்பது இந்துக்களின் மிக முக்கியமான விரத நாளாக கருதப்படுகிறது. அமாவாசை திதி என்பது முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாளாக சொல்லப்படுகிறது. இந்த நாளில் முன்னோர்களை வழிபட்டு இவர்களின் ஆசிகளை பெற வேண்டும். இதனால் பித்ரு தோஷம், பித்ரு சாபம் உள்ளிட்டவற்றிலிருந்து நம்மால் விடுபட முடியும் எனவும் நம்பப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த அமாவாசை நாள் என்பது முன்னோர் வழிபாட்டிற்குரியது என்று மட்டும்தான் பலருக்கும் தெரியும். ஆனால் அது தவிர இந்த நாளுக்கு வேறு என்னென்ன சிறப்புகள் உள்ளது, இதை ஏன் முக்கியமான நாளாக குறிப்பிடுகிறார்கள், அமாவாசை என்ற நாள் நல்ல நாளா கெட்ட நாளா என்பது போன்ற கேள்விகளுக்கான விளக்கங்களை இங்கு தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமில்லாமல் இந்த அமாவாசை நாளை பொறுத்த வரைக்கும் அமாவாசை நாளில் சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்துவது கிடையாது. இது முன்னோர் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் கொடுப்பதற்கான நாள் என்பதால் இந்த நாளில் சுப காரியங்களை தவிர்ப்பது சிலரது பழக்கம். குறிப்பாக தமிழகத்தின் தென் பகுதிகள் இது போன்ற நம்பிக்கை உண்டு. ஆனால் வடக்கு பகுதியில் இப்படி யாரும் கருதுவது கிடையாது. நிறைந்த அமாவாசையில் கடை திறப்பது, புதிய வாகனங்கள் வாங்குவது, நிலம் பதிவு செய்வது போன்ற புதிய துவக்கம் மற்றும் பெருக்கத்திற்கான காரியங்களை செய்வதை வழக்கமாக வைத்துள்ளனர். இப்படி இருவேறு நம்பிக்கைகள் பழக்கங்கள் உள்ளதால் அமாவாசை நல்ல நாளா கெட்ட நாளா என்ற கேள்வி பலருக்கு எழுந்துள்ளது. இப்படி அமாவாசை பற்றிய பல சந்தேகங்கள் கேள்விகள் இருப்பவர்களுக்கு அமாவாசை விரதம் பற்றிய பலரும் அறியாத பல தகவல்களை இங்கு தெரிந்து கொள்ளலாம். அந்த வகையில் இந்த அமாவாசை நல்ல காரியங்கள் செய்தால் என்ன ஆகும் என்று பார்க்கும்போது, அமாவாசை தினத்தில் சூரியன் சந்திரனும் நேர்கோட்டில் வருகின்றன. அன்று முன்னோர் பித்ருலோகத்திலிருந்து பூமிக்கு வருகிறார்கள். தங்களது தலைமுறைகளை சூட்சமமான முறை கண்காணிக்கிறார்கள். அவரது வாரிசுகளான நாம் துவங்கும் காரியங்களை கரிசனத்தோடு பார்க்கிறார்கள், ஆசிர்வதிக்கவும் செய்கிறார்கள். எனவே பிதுர் தேவதைகள் என்ற முன்னோர்களை வழிபட்டு அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை துவங்கினால் நிச்சயம் நல்லதே நடக்கும். அன்று நற்காரியங்களை செய்வதனால் தீங்கு ஏற்படாது. முன்னோர்கள் பூமிக்கு வரும் தினம் என்பதால் அது நல்ல நாளாகவே கருதப்படுகிறது. இந்த அமாவாசை பற்றிய தெரியாத தகவல் என்ன என்று பார்க்கும்போது, அமாவாசை என்று உலகை இயக்கும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேர்வதால் ஒரு காந்த சக்தி ஏற்படுகிறது. அமாவாசை என்று பிறக்கும் குழந்தைகளின் மூளை பிற்காலத்தில் அதீதமாக வேலை செய்யும் என்று விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அமாவாசையின் விபத்துக்கள் கூடுதலாக ஏற்படுவதாக ரஷ்ய விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். ஜோதிட ரீதியாக அமாவாசை நிறைந்த நாள் அநேக மாணவர்கள் அமாவாசையில் மோதிரம் செய்து போடுகின்றனர். சூரிய கலையும் சந்திரக்கலையும் சேர்வதால் கழுமுனை என்னும் நெற்றி பலப்படுகிறது. அதனால் அமாவாசையில் சாஸ்திரிகள் மந்திர ஜபம் ஆரம்பிக்கின்றனர். கடலில் நீராடி தங்களுக்கு ஏற்பட்ட தோஷங்களை போக்குகின்றனர். அமாவாசை என்று ஜீவ சமாதிகள் புதிய உத்வேகத்தை பெறுகின்றன. அநேக குரு பூஜைகள், அதிர்ஷ்டான பூஜைகள் அமாவாசை என்று நடத்துகின்றனர். சாதாரணமாக இறந்த ஆன்மா சந்திரனின் ஒளிக்கற்றையில் உள்ள அமிர்தத்தை புசிக்கும். அதுதான் அதற்கு உணவு. அமாவாசை என்று சந்திரனின் ஒளிக்கற்றை ஆன்மாக்களுக்கு கிடைக்காது. அதனால் ஆன்மாக்கள் உணவுக்கு திண்டாடும். பசி தாங்க முடியாமல் இரத்த சம்பந்தமுடைய வீடுகளுக்கு வரும். அப்போது நம்மை யாராவது எண்ணுகிறார்களா, நமக்கு தர்ப்பணம் படையல் செய்கிறார்களா என்று பார்க்கும். இதனால் இந்த அமாவாசையில் செய்ய வேண்டியதும் தவிர்க்க வேண்டியதும் என்ன என்று பார்க்கும்போது, வீடு வாசல் இல்லாத ஏழைகளுக்கு அமாவாசை என்று அன்னதானம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமாவாசை என்றும் தங்களால் இயன்ற அளவு உணவை அன்னதானம் செய்யலாம். பசு, காகம், நாய், பூனை மற்றும் இதர ஜீவராசிகளுக்கு அன்று அன்னதானம் அளிக்கலாம். அமாவாசை பிதுர் தர்ப்பணம் மற்றும் அன்னதானம் ஆகியவற்றை குலதெய்வம் இருக்கும் இடத்தில் செய்வது நல்லது. முடியாதவர்கள் தங்களுடைய இஷ்ட தெய்வம் இருக்கும் இடத்தில் கூட தாராளமாக செய்யலாம். வீட்டிலும் செய்யலாம். அமாவாசை என்று தலையில் எண்ணெய் தேய்க்க கூடாது. புண்ணிய தலங்களில் கடலில் நீராடலாம் அல்லது நதியில் நீராடலாம். அமாவாசை என்று காலை சூரிய உதயத்தின் போது கடலில் எடுக்கப்பட்ட நீரை வீட்டிற்கு கொண்டு வந்து தீர்த்தமாக தெளிக்கலாம். அதனால் வீட்டிலுள்ள தோஷங்கள் நீங்கும். உற்றார் உறவினர் தொடர்பில்லாத ஆவிகள் மரம், செடி, கொடிகளின் அமாவாசை மட்டும் தங்கி அவற்றின் சாரத்தை சாப்பிடும். அதனால் அமாவாசை என்று மரம், செடி கொடிகளையோ காய்கறிகளையோ புல் பூண்டுகளையோ தொடக்கூடாது, பறிக்கக்கூடாது என்பார்கள். இந்த அமாவாசையினுடைய சிறப்புகள் என்ன என்று பார்க்கும்போது, ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்று அன்னதானம் செய்ய முடியாதவர்கள் குறிப்பாக தை, ஆடி, புரட்டாசி அமாவாசையில் அன்னதானம் செய்ய வேண்டும். புரட்டாசி அமாவாசையில் அன்னதானம் செய்தால் பன்னிரண்டு ஆண்டுகள் அன்னதானம் மற்றும் தர்ப்பணம் செய்யாத தோஷம் நீங்கும். அனைத்து உயிர்களுக்கு அன்னம் இடுபவள் அன்னபூரணி, ஆவிகளுக்கு அன்னம் இடுபவள் ஸ்வதா தேவி. நாம் ஆன்மாக்களை நினைத்து கொடுக்கும் அன்னத்தை மற்றும் யாகத்தில் போடப்படும் அவதிகளை ஸ்வதா தேவிகள் சம்பந்தப்பட்ட ஆன்மாக்களுக்கு சேர்ப்பிக்கிறாள். நகரங்களில் வசிப்பவர்கள் அமாவாசை என்று ஏழை குழந்தைகளுக்கு அல்லது ஆதரவற்றவர்களுக்கு முன்னோர்களை நினைத்து அன்னதானம் செய்ய வேண்டும். இதர தானங்கள் தருவது அவரவர் வசதியை பொறுத்தது. அன்னதானம் என்பது கஞ்சியாகவோ சாதமாகவோ அல்லது இட்லியாகவோ இருக்கலாம். ஆனால் எள் சட்னி அல்லது எள் உருண்டை என்பது கண்டிப்பாக இருக்க வேண்டும். எதுவும் செய்ய முடியாமல் இருப்பவர்கள் ஒரு பசுமாட்டிற்கு ஒன்பது வாழைப்பழங்கள் அமாவாசை என்று கொடுக்க வேண்டும். இதற்கு ஜாதி, மதம், இனம் என்ற வேறுபாடு இல்லை. முன்னோர்கள் ஆத்மா சாந்தியடைய ஒவ்வொருவரும் இதை செய்வது மேலும் சிறப்பு. குறிப்பாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி காலை பத்து இருபத்தி எட்டு மணி துவங்கி இருபதாம் தேதி காலை பனிரெண்டு பதினோரு மணி வரை இந்த அமாவாசை திதி நிகழ்கிறது. இத்தருணங்கள்ல சிம்மராசனையர்களான நீங்கள் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது நல்லது. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் சுபகாரிய தடைகள், குடும்பத்தில் ஏற்பட்டு வரும் சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்படும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, தொழில் மற்றும் வியாபாரத்தில் பின்னடைவு, புத்திரபாக்கிய யோகத்தில் தடை, அதே போல எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அவற்றில் ஏதோ ஒரு தடங்கல்கள், தாமதங்கள் என பல இன்னல்களை சந்தித்து வரும் சிம்மராசனியர்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை தினத்தில் முன்னோர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது அல்லது அன்னதானம் வழங்குவதன் மூலமாக அவர்களுக்கு நீங்கள் மரியாதை செலுத்துவதன் மூலமாக அவர்களுடைய தோஷங்கள் அனைத்துமே நீங்கி முன்னேற்ற பாதையில் உங்களால் பயணிக்க முடியுங்க. எண்ணி ஒரே வருடத்தில் முன்னோர்களுக்கு நீங்கள் செய்யும் திதி தர்ப்பணத்தின் விளைவாக என்ன மாதிரியான இன்னல்கள், தடங்கல்கள், தாமதங்கள், பண கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. குறிப்பாக பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தையும் உங்களால் காண முடியும். அதாவது முன்னோர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதன் மூலமாக அவர்களுடைய முழு ஆசிகளும் உங்களுக்கு கிடைக்குங்க. கிட்டத்தட்ட இடம் வாங்குவது, பூமி வாங்குவது, உங்களுடைய பொருளாதார நிலையில் முன்னேற்றம் என ஒரே வருடத்தில் நீங்கள் நிச்சயம் ஒரு கோடிக்கு அதிபதியாவது உறுதி என்பதை உங்களால் கண்கூடாக பார்க்க முடியுங்க. அந்த வகையில இத்தருணங்கள்ல சிம்மராசனியர்களான நீங்கள் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது இந்த அமாவாசை தினமான பத்தொன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியான இன்று முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவது மட்டுமல்லாமல் இன்றைய நாளில் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று அன்னதானம் வழங்குவதன் மூலமாகவும் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் அனைத்து இன்னல்களும் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்கள் கண்கூடாக பார்க்க முடியும் என்பதை கிரகநிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.